செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஜதியோடு சதிராடு, அத்தியாயம் 18. அன்னை இந்த அளவிற்கு துணிவார் என்று மதனா எதிர்பார்க்கவே இல்லை. அதட்டல், உருட்டல், மிரட்டல் இருக்கும் தான். ஆனால் ஆள் விட்டு அடிக்கும் அளவிற்கு துணிந்தது என்பது அவளை நடுங்க வைத்து இருந்தது. அந்த அளவு அன்னையின் மனதில் வக்கிரம் ஏறிவிட்டதா என்று நினைத்து பயமும் வந்தது, கோபமும் வந்தது. அதிலும் நிருபன் காலில் பார்த்து தாக்கச் சொன்னது அவனை அடியோடு முடக்கும் வழியாக பார்த்தாரா என்ன? இதற்கு அன்னை பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று உறுதியோடு நினைத்து கொண்டு மருத்துவர் வருகைக்காக காத்திருந்தாள். சிறிது நேரத்தில் அவளை தனியாக அழைத்து பேசிய மருத்துவர், மிஸ்டர் நிருபனுக்கு கால் முட்டியில நல்ல அடி மேடம், ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்கோம், கொஞ்ச நாளைக்கு நடக்க கஷ்டப்படுவாரு என்று சொல்ல அவளின் வேதனையின் அளவு கூடியது. மருத்துவரிடம் அனுமதி கேட்டு நிருபனை சென்று பார்த்தாள். நெற்றி காயத்தில் சின்ன பிளாஸ்டர் போடப்பட்டு இருக்க கால் முட்டியில் பெரிய கட்டு போடப்பட்டு இருந்தது. அவனை அப்படி கண்டதும் வெடித்து வர துடித்த அழுகையை அடக்கி கொண்டு அவனின் அருகில் சென்றாள். வலியின் வேதனை முகத்தில் தெரிய உள்ளே வந்தவளை பார்த்தபடி படுத்திருந்தான் நிருபன். நிரு, சாரிடா என்று வேகமாக அவன் கையை பற்றி கொண்டாள் மதனா. எவனோ வந்து என்னை இடிச்சிட்டு போனதுக்கு நீ எதுக்கு சாரி சொல்ற என்று முகத்தை சுருக்கி கேட்டான். நான் எது நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அதுவே நடந்துருச்சு என்று திணறியபடி சொன்னவள் அவன் முகம் பார்க்க தயங்கி காலை பார்த்த வண்ணம், அம்மா அம்மாதான் சாரிடா என்று குற்ற உணர்வுடன் சொன்னாள். நினைச்சேன் என்று பல்லை கடித்தான் நிருபன். உன் அம்மாவுக்கு என்ன அடியோட ஒழிக்கிற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா என்று மதனாவிடம் கேட்டான். இல்ல நிரு, இது என்ன பயமுறுத்த பண்ணியிருக்காங்க. உன்னை பார்க்க கூடாதுன்னு சொல்ல சொல்ல அதையும் மீறி உன்னை பார்க்க வருவேன். அந்த கோபத்தை எல்லாம் உன்கிட்ட காட்டி இருக்காங்க போல இருக்கு. ஆனா அவங்க உன்னை இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லை நிரு. இதுக்கு முன்னாடி வாய் வார்த்தையாதான் என்ன மிரட்டுவாங்க, இப்போ செய்கையிலேயே இறங்கிட்டாங்க போல இருக்கு என்று கசந்த குரலில் சொன்னாள் மதனா. இதுக்கு முன்னாடி உன்னை மிரட்டி இருக்காங்களா, என்ன சொல்ற நீ என்று இமைகளை இடுக்கியபடி கேட்டான்.
ஆமா நிரு, அதை தான் நிறைய முறை சொல்ல முயற்சி பண்ணினேன். ஆனா நீ தான் என்ன பேசவே விடலையே. இப்பவாவது காது கொடுத்து கேளு நிரு. உன்கிட்ட சொல்லாம ஓடி ஒளிஞ்சு போயிட்டேன்னு சொன்னியே, எனக்கு மட்டும் உன்னை விட்டு ஓடணும்னு ஆசையா? என்னோட அம்மா தான் என்ன அப்படி ஓட வச்சாங்க நிரு. நான் உனக்காக தான் ஓடினேனே தவிர எனக்காக ஓடல என்றாள். எனக்காகவா? ஆமா, முன்னாடி உன் டான்ஸ் மாஸ்டர் கனவையே இல்லாம ஆக்கிடுவேன்னு அவங்க மிரட்டினதுனாலதான் உன்கிட்ட சொல்லிக்காம உன்னை விட்டு விலகி போனேன். இப்ப அதையும் தாண்டி உன் உயிரோடவே விளையாட ஆரம்பிப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னால உனக்கு எப்பவும் ஆபத்து தாண்டா என்று கைகளில் முகத்தை புதைத்து கொண்டு அழுதபடி சொன்னவளை வெறித்து பார்த்தவன், ஏன் டான்ஸ் மாஸ்டர் கனவையே இல்லாம ஆக்கிடுவேன்னு சொன்னாங்களா? அவங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா? என்னைய ஒன்னும் இல்லாம பண்ண என்று இளக்காரமாக கேட்டான். இப்பொழுதாவது பெரிய நடிகையான மதனாவின் அம்மா என்ற அந்தஸ்து இருக்கிறது. ஆனால் அப்பொழுது மதனா இவ்வளவு வளர்ச்சி அடையவில்லையே. அப்படி இருக்கும் பொழுது அவரால் தன்னை என்ன செய்திருக்க முடியும் என்றுதான் அவனுக்கு தோன்றியது. அவனின் நினைப்பு புரிந்தது போல் பேசினாள் மதனா. மீடியாவால ஒருத்தரை உயர்த்தவும் முடியும், தாழ்த்தவும் முடியும் நிரு. அதுக்கு நீயே ஒரு உதாரணம்தான் என்றவளை கேள்வியுடன் பார்த்தான். முதல்ல அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னாதான் நான் சொல்ல வருவதும் உனக்கு புரியும் நிரு. அன்னைக்கு நம்ம வீடியோ ட்ரெண்ட் ஆகவும் எங்க என்னோட நடிப்புக்கு முடிவு வந்துருமோன்னு பயந்து போன அம்மா என்ன உன் கூடவே பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் முடியாதுன்னு சண்டை போட்டேன். அதுல அவங்க ஆத்திரம் கூடிருச்சு. அன்னைக்கு நீ ஃபோன் போட்ட போது என்ன உன் கூட பேசவே விடல. பாத்ரூம் போறேன்னு பொய் சொல்லிட்டு தான் அங்க இருந்து உன்கிட்ட பேசினேன். அப்படியும் அவங்களுக்கு சந்தேகம் வந்து தொடர்ந்து கதவை தட்டி என்னை பேச விடாம தடுத்தாங்க. நான் கதவை திறந்து வெளியே போனதும் என் போனை வாங்கி உடைச்சிட்டாங்க. நான் உன்னை பெரிய ஹீரோயினியா ஆக்க பாக்குறேன், நீ என்னன்னா அவன் கூட இப்படி பேரை கெடுத்துக்கிட்டு நிக்கிற. இப்படியே போனா என்னோட கனவு நிறைவேறாம போயிடும். இனி நிருபன் கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்க கூடாது. அப்படியே வச்சுக்கிட்டா நிருபன் தான் கட்டாயப்படுத்தி என் பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தான்னு பேட்டி கொடுப்பேன்னு சொன்னாங்க என்றாள். உடனே நீ பயந்துட்டியாக்கும் என்று நக்கலாக கேட்டான். நான் அதுக்கு பயப்பில்ல நிரு. உன்னை எவ்வளவு மோசமா சித்தரிக்க முடியுமோ அதெல்லாம் செய்வேன்னு சொன்னாங்க. உன் பேரை வெளியே தெரிய வைக்க நாம எவ்வளவு போராடணும். சின்ன சின்ன டான்ஸ் கிளிப் போட்டு ஆல்பம் செய்துன்னு மீடியா மூலம் தான் கொஞ்சம் கொஞ்சமா உன் திறமைய வெளியே காட்டணும். ஒருத்தன் நல்ல பெயர் வாங்க அவ்வளவு போராட்டம் தேவையா இருக்கு நிரு. இதுவே கெட்ட பெயர் வாங்க அவ்வளவு கஷ்டப்படவே தேவையில்லை. ஒரு நெகட்டிவ் விஷயத்த பரப்பி விட்டா போதும், தீ போல வேகமா பத்திக்கும். நல்லத 4 நாள் பேசுவாங்க, கெட்டத 40 நாளைக்கும் மேல பேசுவாங்க. அதுதான் நான் பயந்ததுக்கு காரணம்.
உன்னை பத்தி தவறான பிம்பத்தை மீடியா மூலமா அம்மா பரப்பி விடுவேன்னு சொல்லும் போது எங்க உனக்கு கெட்ட பெயர் வந்து நீ முன்னேறவே முடியாம போயிடுமோன்னு எனக்கு பயமாகிருச்சு. அதனாலதான் என்னால உனக்கு எந்த பாதிப்பும் வராம இருக்கணும்னா நான் உன்னை விட்டு விலகி இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுச்சு. நீ பெரிய கொரியோகிராஃபர் ஆகணும், அது மட்டும்தான் அப்ப என்னோட மைண்ட்ல இருந்தது. நான் உன் கூட இல்லாம போனாதான் உனக்கு ஒரு நல்லது நடக்கும்னா நான் விலகியே இருந்துக்கிறேன்னு தான் விலகி போனேன் என்றாள். போடி லூசு என்று கடுப்பாக திட்டினான் நிருபன். டி என்று சொன்னதற்கு யாராவது மகிழ்ச்சி அடைவார்களா? அந்த நிமிடம் மகிழ்ச்சி அடைந்தாள் மதனா. சில வருடங்களுக்கு பிறகு அல்லவா அவளை அப்படி அழைக்கின்றான். ஒருவருக்கு ஒருவர் உரிமையில் அழைத்து கொள்வது அவர்களுக்குள் இருந்த அந்யோன்யத்தையும் நெருக்கத்தையும் அல்லவா காட்டிக்கொண்டு இருந்தது. 5 வருடங்களுக்கு பின் மீண்டும் சந்தித்த பொழுதோ அவர்களுக்குள் அந்த அந்யோன்யமும் நெருக்கமும் இல்லாமல் வெறுப்பும் கோபமும் தான் மண்டி கிடந்தது. இப்போதைய அவனின் அழைப்பு மீண்டும் தங்களுக்குள் இருந்த நெருக்கத்தை சுட்டி காட்ட சந்தோஷ கண்ணீர் துளிர்த்தது அவளுக்கு. என்ன ஃபீலிங் ஆக்கும், இவ அம்மா மிரட்டினாங்களாம், இவ விலகி ஓடினாளாம், கதை சொல்லிட்டு இருக்கா. உங்க அம்மா என்ன பெயரை கீழே இறக்க ஏதாவது பண்ணினா என்னைய லவ் பண்ற விஷயத்த அப்பவே மீடியா முன்னால சொல்ல உனக்கு வாய் இல்லையா? இல்ல அப்படி சொல்ல உனக்கு விருப்பம் இல்லையா என்று நறுக்கென்று கேட்டான். சுருக்கென்று குத்திய உணர்வுடன் அவனை பார்த்தவள், என்னைய இன்னும் நீ நம்பலையா நிரு? உன்னைய லவ் பண்ற விஷயத்தை என்னால பெருமையோட சொல்லி இருக்க முடியும். ஆனா அந்த நேரம் நீ முன்னேறிய பிறகுதான் நம்ம லவ்வ எல்லார்கிட்டையும் சொல்ல நீ முடிவெடுத்து இருந்தன்னு தெரிஞ்ச பிறகும் என்னைய என்ன பண்ண சொல்ற நிரு? அதையும் மீறி நான் அறிவிச்சிருந்தாலும் இப்ப அம்மா உன்னைய சாய்கை இப்படி செய்த மாதிரி வேற எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் சொல்லு என்று அவன் காலை சுட்டி காட்டினாள் மதனா. அதென்னவோ சரிதான், உன்னோட அம்மாவை நான் சாதாரணமா எடை போட்டுட்டேன். ஆனா அவங்க பெரிய சொர்ணாக்கா வேலையெல்லாம் பார்த்திருக்காங்க என்று தலையை அசைத்தான். இப்பவாவது சொல்லு நிரு, அம்மாவுக்கும் உனக்கும் இன்னைக்கு என்ன பிரச்சனை ஆச்சு? நீ ஏன் அவங்கள சீண்டிக்கிட்டே இருந்த என்று மதனா கேட்க நிருபன் நடந்ததை தெரிவித்தான். அவங்கள இப்ப பண வெறி பிடிச்சு ஆட்டு விக்குது நிரு. இப்ப நான் அவங்கள பொறுத்தவரை பொன் முட்டை இடும் வாத்து. என்ன அவ்வளவு சீக்கிரம் லைஃப்ல செட்டில் ஆக விட மாட்டாங்க என்றாள் வேதனையுடன். அதுக்காக அவங்களுக்கு சம்பாரிச்சு போட்டுக்கிட்டு இப்படியே இருக்க போறியா என்று கோபமாக கேட்டான். இல்ல நிரு, என்னால முடிஞ்ச வர இந்த 5 வருஷத்துல அவங்களுக்கு நிறைய சம்பாரிச்சு கொடுத்துட்டேன். வீடு இடம்னு அவங்க பேர்ல இருக்கு. அவங்க காலத்துக்கு அது போதும். இனியும் நான் வாத்தா இருக்க மாட்டேன். அதுவும் எப்போ உங்க மேல கைய வைக்க நினைச்சாங்களோ இதுக்கு பிறகும் நான் அமைதியா இருக்கிறதுல அர்த்தம் இல்ல. 5 வருஷத்துக்கு முன்னால உனக்காக தான் உன்னை விட்டு போனேன். இப்போ உனக்காக உன்கிட்டவே வந்துட போறேன் என்றாள் தீர்மானமாக.
உன்னோட அம்மா உன்னை என்கிட்ட வர அவ்வளவு சாமானியத்துல விட்டுடுவாங்களா என்று அவன் உதட்டை சுழித்து கேட்க, அவங்க என்ன என்ன விடுறது, இனி அவங்க என்ன கட்டுப்படுத்த முடியாது என்றாள். என்னையவே இப்படி அடிச்சு படுக்க வச்சுட்டாங்க, உன்னை மட்டும் சும்மா விட்டுடுவாங்களா? நடக்கிற காரியமா பேசுடி என்றான் புருவத்தை சுழித்து. நெற்றியில் இருந்த காயம் சுரீரென்று உரைக்க என்றான். பார்த்து நிரு என்றவளுக்கு அவன் ஏதோ பீடிகை போட்டு பேசுவது போல் இருந்தது. யோசித்து பார்த்தவளுக்கு ஸ்டூடியோவில் வைத்து நிருபன் சொன்னது நினைவுக்கு வந்தது. என்னைய விட்டுட்டு போன நீதான் என்னை தேடி வர வழியையும் யோசிக்கணும் என்று சொல்லி இருந்தான். இப்போது அவளாகத்தான் இதற்கு ஒரு முடிவு சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறான் என புரிந்தது. காரியத்தை நடத்தி காட்டுற நிரு என்று அவள் தீர்மானமாக சொல்ல, யாரோட காரியத்தை என்று கேலியாக கேட்டவனை கண்கள் பணிக்க பார்த்தாள் மதனா. அம்மா தாயே, கிண்டலா கேட்டா அதுக்கு போய் அழுகிற என்று அதட்டினான். நீ இப்படி என்கிட்ட கேலியும் கிண்டலுமா பேசி எவ்வளவு நாள் ஆகுது என்றாள் கண்ணீரை துடைத்து கொண்டே. நாளா வருடங்கள் ஆகுது, அதுக்கு நீதான் காரணம் என்று முகத்தை சுழித்தான் நிருபன். எவ்வளவு விளக்கம் சொன்னாலும் மீண்டும் அதே இடத்தில் வந்து நிற்பவனை கண்டு அவளுக்கு ஆயாசமாக இருந்தது. என்னே நீ மன்னிக்கவே மாட்டியா நிரு? இன்னும் எவ்வளவு நாளைக்கு இப்படி குத்தி காட்டிக்கிட்டு இருப்ப? நான் தான் என்ன காரணம்னு தெளிவா சொன்னேன் தானே, அப்படியும் இப்படி பேசினா நான் என்ன பண்றது என்று வேதனையுடன் கேட்டாள். நீ என்னதான் காரணம் சொன்னாலும் அதெல்லாம் ஈஸியா உன்னை அப்படியே விட்டுட மாட்டேன். நான் தப்பு செய்யாமலேயே தண்டனை கொடுத்த உனக்கு நான் திருப்பி தண்டனை கொடுத்தே தீருவேன் என்று அவன் உறுதியாக சொல்ல அவனை வருத்தமாக பார்த்தாள் மதனா. அதை கவனித்தாலும் கண்டுகொள்ளாமல், என்னோட போன் எங்க? அம்மா என்ன காணும்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தகவல் சொல்லணும் என்றான். தன்னிடம் இருந்த அவன் கைபேசியை மதனா அவனிடம் கொடுக்க அன்னைக்கு அழைத்து பேசினான் நிருபன். பத்மாவிற்கு அழைத்த நிருபன் உண்மையான காரணத்தை சொல்லாமல் திடீரென்று ஒரு ஷூட்டிங் முடித்து கொடுக்க வேண்டிய வேலை வந்துவிட்டதாகவும் இரவு வீடு வர முடியாது என்றும் அவன் தகவல் சொல்ல அவனை புரியாமல் பார்த்தாள் மதனா. ஏன் நிரு உண்மையை சொல்லாம இப்படி சொல்ற என்று அவன் பேசி முடித்ததும் மதனா கேட்க, உண்மைய சொன்னா அவங்க தாங்க மாட்டாங்க, நைட்டெல்லாம் தூங்கவும் மாட்டாங்க, உடனே என்ன பார்க்கணும்னு இந்த நேரத்துல ஓடி வருவாங்க. அவங்க இங்க வந்துட்டா அப்பாவை பார்த்துக்க ஆள் இருக்காது, அதோட அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சா நிலைமை இன்னும் சிக்கலாகிடும், அதான் அப்படி சொன்னேன் என்றான். அப்பாவுக்கு என்ன ஆச்சு என்று அவள் பதறி கேட்க சதாசிவத்தின் உடல் நிலையை பற்றி தெரிவித்தான். சதாசிவத்திற்காக மதனா வருந்தி கொண்டிருந்த பொழுது அந்த அரை வாசலிலிருந்து எட்டி பார்த்தார் பழனி.
வாயில் பக்கத்திற்கு முதுகை காட்டி அமர்ந்திருந்ததால் மதனாவிற்கு தெரியாமல் போக அவரை பார்த்துவிட்டு நிருபன் உள்ளே வருமாறு தலையை அசைத்தான். எப்படி இருக்கீங்க சார் என்று பழனி நலம் விசாரிக்க நிருபன் அவருக்கு பதிலை சொன்னான். அவனிடம் பேசிவிட்டு தயக்கத்துடன் மதனாவை பார்த்தார் பழனி. என்ன பழனி சொல்லுங்க என்று மதனா கேட்க, மேடம் பெரிய மேடம் நிறைய தடவை ஃபோன் போட்டுட்டாங்க, என்னால சமாளிக்கவே முடியல என்று பழனி தயக்கத்துடன் சொல்ல, நான் என்னோட ஃபோனை ஆஃப் பண்ணி போட்டுட்டேன் பழனி, நீங்களும் உங்க ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு நிம்மதியா வீட்டில் போய் தூங்குங்க. இல்ல எனக்கு பாதுகாப்பா எங்க இருக்கணும்னு நினைச்சா வெளியே வெயிட் பண்ணுங்க என்று மதனா சொல்ல விழிகளை விரித்து அதிர்ந்து பார்த்தார். அவள் சொன்னது போல் கைபேசியை அணைத்து போட்டால் நாளை அனிதாவின் முன் சென்று நிற்கும் போது அவர் தன் சீட்டை கிழித்து அனுப்பி விடுவாரே என்ற பயம் அவர் கண்ணில் தெரிந்தது. அது புரிந்தது போல், உங்க வேலையோட உத்தரவாதம் என் கையில தான் இருக்கு பழனி, நீங்க பயப்படாம போங்க என்று மதனா சொன்ன பிறகுதான் அவருக்கு உயிர் வந்தது. 50 வயதை தாண்டிய மனிதர். இந்த வேலை இல்லை என்றால் இந்த வயதிற்கு மேல் இன்னொரு வேலையை தேடி அலைய வேண்டுமே என்ற பயம் அவளின் வார்த்தைகளில் அகல, நான் வெளியே வெயிட் பண்றேன் மேடம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அகன்றார். நீ வீட்டுக்கு போகலையா? நிருபன் கேட்க, உன்னைய இந்த நிலைமையில தனியா விட்டுட்டு எப்படி போவேன் நிரு? நான் இங்க தான் இருக்க போறேன். உன் முகத்துல வலி அப்படியே தெரியுது, நீ கொஞ்ச நேரம் தூங்கு என்றாள். காலையில ஷூட்டிங் இருக்கு, என் கால் இந்த நிலையில இருக்கு, கடைசியில உன்னோட அம்மா என்ன முடக்கி போட்டுட்டாங்கல்ல என்றவனுக்கு எடுத்துக்கொண்ட சிகிச்சையில் தூக்கம் கண்களை சொருகியது. ஆனாலும் நாளை என்ன செய்ய போகிறோம் என்ற மலைப்பு, தன்னை இப்படி செய்து விட்டாரே என்ற கோபம் அவனை இழுத்து பிடித்து தூங்க விடாமல் செய்தது. நாற்காலியில் அமர்ந்திருந்தவள் எழுந்து படுக்கையில் அவனின் அருகில் அமர்ந்து நெற்றியை மென்மையாக வருடி விட்டவள், எதையும் யோசிக்காம தூங்கு நிரு, நான் டைரக்டர் கிட்ட பேசுறேன், என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம், எதுவும் உன் கையை விட்டு போகாது என்றவளின் ஆறுதல் வார்த்தைகளில் வருடலில் மெல்ல மெல்ல நித்திரையை தழுவினான். அவனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த மதனா அவன் நன்றாக தூங்கியதை பார்த்துவிட்டு படுக்கையை விட்டு எழுந்து கைபேசியை எடுத்து ஆன் செய்தாள். உடனே வந்து குவிந்த அன்னையின் பல அழைப்புகளை நிராகரித்துவிட்டு தான் அழைக்க வேண்டிய நபர்களுக்கு அடுத்தடுத்து அழைக்க ஆரம்பித்தாள் மதனா. அவள் பேசிய போன் கால்களின் தாக்கம் அடுத்த நாள் பெரியதாக வெடித்தது. நிருபனே அவளின் நடவடிக்கையில் வியந்துதான் போனான் என்றால் அது மிகையல்ல.